அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்மைகளை அழிக்கும் பொறாமை. மனித இனத்தை ஆட்டி படைக்கும் கொடூரமான நோய்களில் குறிப்பிடத்தக்கவை பொறாமை. பிறர் நன்றாக வாழ்ந்தால், மகிழ்ச்சியாக இருந்தால், வசதி வாய்ப்புகளோடு சுகமான வாழ்க்கை அனுபவித்தால் அதை ஏற்றுக்கொண்டு வாழ்த்தும் மனப்பக்குவம் நம்மில் யாரிடம் இருப்பதில்லை. ஒருவரது நிறைவான வாழ்க்கைக்கு காரணம் ஏக இறைவன் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியுள்ள அருட்கொடைகள் என்பதை மனித மனம் ஏற்க மறுக்கின்றது. அல்லாஹ்வின் அருட்கொடைகளை பெறும் அளவுக்கு அவரது இறையச்சம், வணக்க வழிபாடுகள், நற்சிந்தனை, நற்செயல்கள் அமைந்துள்ளது என்பதை காண தவறிவிடுகின்றோம். நாமும் இறையச்சத்துடன் வாழ்ந்து நற்செயல்கள் செய்து இறைவனின் திருப்பொருத்தத்தை பெற வேண்டும் என்ற விருப்பத்தை வளர்க்க முன் வருவதில்லை. அதற்கு பதிலாக அந்த மனிதர் மேல் பொறாமை கொள்கின்றோம். அவருக்கு மட்டும் ஏன் இந்த சிறப்பான வாழ்வு கிடைத்துள்ளது என்று வெறுப்பை வளர்க்கின்றோம். வெறுப்பு பகை உணர்வை வளர்க்கின்றது. உலக வாழ்க்கையில் இன்று மக்களிடம் காணப்படும் போட்டி பொறாமைகள் காரணமாகத்தான் பல்வேறு மோதல்கள், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் தோன்றுகின்றது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது பொறாமை கொண்டால் அது அவனையே அழிக்கின்றது. பொறாமை குணம் அவனது மனதில் தங்கி கோபத்தையும் குரோதத்தையும் வளர்க்கின்றது. இது அவனது உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள்: பகையை கொள்ளாதீர்கள், பொறாமையை கொள்ளாதீர்கள். நம் மீது யாராவது ஒருவர் பொறாமை கொண்டால் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். பழிவாங்கி விடக்கூடாது. பொறுமையுடன் இருப்பதுதான் பொறாமையை வெல்ல அருமருந்தாகும். வாஹித்தவனவள் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.